கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் செல்வதற்கு அரசு நிதியுதவி வழங்குவதற்காக திருத்தி அமைக்கப்பட்ட வழிமுறைகளும் ரிவைஸ் கைட்லைன்ஸ் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும். கிறிஸ்தவ கல்லறைகளில் மீண்டும் ஒரு உடலை அடக்கம் செய்வதற்கு தற்போதுள்ள விதிகளை தளர்த்தி சவப்பெட்டி இல்லாமல் புதைக்கப்பட்ட இடத்தில் 12 மாதங்களுக்கு பிறகு வேறு ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும், மரத்தினால் செய்யப்பட்ட சவப்பெட்டியில் புதைக்கப்பட்ட இடத்தில் 18 மாதங்களுக்கு பிறகு அதே குடும்பத்தைச் சார்ந்த வேறு ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும், உலோகத்தினால் செய்யப்பட்ட சவப்பெட்டியில் புதைக்கப்பட்ட இடத்தில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு அதே குடும்பத்தைச் சார்ந்த ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும், சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள கிறித்துவ கல்லறையில் இருப்பதைப் போன்று உடல்களை அடுக்கக பெட்டகங்களில் அடக்கம் செய்ய அனுமதி அளிக்கும் ஆணையும் இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக்
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி 9ஆம் தேதி 2024 அன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங், கிறிஸ்தவர்களுக்காக ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு அவர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்த போகிறோம் அப்படின்றத சொல்கிறார். அப்புறம் ஆலயங்களை வந்து சர்ச்சை வந்து அது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குதா அந்த மாதிரிலாம் வசதி பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நல்ல பாதுகாப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இஸ்ரேல் பயணம் போகிறவங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் போயிட்டு வர்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம் அப்படின்றாரு. அது அடுத்ததாக கல்லறைகள், மரணமடைந்த கிறிஸ்தவர்களை புதைக்கிறதுக்கு அதுக்கு இடம் நாங்கள் ரெடி பண்ண போகிறோம், அடுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போது இஸ்ரேல் பயணத்தை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு இஸ்ரேல் பயணம் பண்ணுறவர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவரை சுற்றி எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க. அவரை சுற்றி மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தில் நிறைய ஏழைகள் இல்லாதவர்களாக இருக்காங்க. கடன் தொழில கஷ்டப்படுறவங்க, பல தேவைகள் இருக்கிற மக்கள் இருக்காங்க. அதுக்கெல்லாம் உதவாதவங்க, உதவி செய்யாதவங்க, பண உதவி செய்யாதவங்க, பொருள் உதவி, பண உதவி, ஒரு சரீர உழைப்பு கூட கொடுக்காதவங்க இஸ்ரேலுக்கு போய் இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்தை நாங்கள் பார்த்துட்டு வர போகிறோம் அப்படின்னு விமானம் ஃப்ளைட் ஏறி போயிடுறாங்க. போயிட்டு வந்த பிறகு என்ன புது சரீரம் கிடைச்சிருந்தா இப்படியே கருப்பானாலெல்லாம் சிவப்பாயிடுறாங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு மன பிரம்ம தான். ஒரு ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு வேணால் போகலாம், என்ன ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு போகலாம். இதுக்குன்னு நான் இஸ்ரேல் போய் தான் ஆவேன், போய் இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்த நம்ம பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே இங்கே உள்ளூரில் சென்னையில் தமிழ்நாட்டில் ஞானஸ்தானம் எடுத்தாலும் அங்கே போய் ஞானஸ்தானம் எடுக்கிறது திரும்ப இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல, எந்த விதத்தில் சரின்னு தெரியல. இயேசு கிறிஸ்து யோர்தானில் ஞானஸ்தானம் எடுத்தார், அந்த நதியில் போய் எல்லாம் கும்பல் கும்பலாக குதிக்கிறாங்க. ஞானஸ்தானம் அங்கே போய் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு இந்த வழிபாட்டு முறையெல்லாம் இந்த ஹிஸ்டாரிக்கல் எல்லாம் இவங்க நாசம் பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் எதை குறிக்குது? ஒரு ஞானஸ்தானன்றது எதை குறிக்குது? ஒவ்வொரு இயேசு கிறிஸ்துடைய பைபிள் இருக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இயேசு கிறிஸ்து வந்து போயிட்டு ஜோர்தானில் ஞானஸ்தானம் எடுத்தாரு, நானும் எடுக்க போறேன். அர்த்தம் தெரியாத எடுக்கிறது, அதுக்கு அர்த்தம் தெரியாது கிடையாது. ஞானஸ்தானம் எதை குறிக்குது? இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்தாரு, நானும் எடுக்க போறேன். இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தாரு, நானும் எடுக்க போறேன். என்னை யாராவது அடிங்க, இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தாரு, நானும் சிலுவை சுமக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்களா, நான் அடிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சரியான புரிதல் இல்லை. இயேசு கிறிஸ்து செய்தெல்லாம் செஞ்சு நின்றா யாரு எப்படி முடியும் நம்மளால? இயேசு கிறிஸ்துடைய செய்த செயல்களுக்கு என்ன ஒரு உள்ளர்த்தம் இருக்குது? அதை தான் நம்ம சிந்திக்கணும், அதை தான் நம்ம ஆராயணும், அதை தான் நம்ம செயல்படுத்தணும். இயேசு கிறிஸ்து வந்து சிலுவை சுமந்தாரு, யோர்தானில் போய் ஞானஸ்நானம் எடுத்தாரு. இயேசு கிறிஸ்து பந்தி ரசமா அப்பமா சாப்பிட்டாரு, அதே நான் சாப்பிட போறேன். என் குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நீ ரசமா அப்பமா சாப்பிட்டு வந்து சண்டை தான் போட்டுக்கிற. கிறிஸ்து நண்பனே, சிந்தி. சமாதான வாழ்க்கைக்கு என்ன சொல்றார் இயேசு கிறிஸ்து? சிந்திக்கணும். பைபிள் எதன் அடிப்படையில் எழுதியிருக்குது? இன்னைக்கு பணம் இல்லைன்னா சண்டை தான். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி சொல்லுது பைபிள்? அதை தான் நம்ம சிந்தித்து செயல்படுத்தணும். இன்னைக்கு பிள்ளைகள் படிக்காத போது அதனால பிரச்சனை. அந்த பிள்ளைகள் சரியான விதத்தில் படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கணும். அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு நான் இஸ்ரேல் போகிறேன், நான் எகிப்துக்கு போகிறேன், நீங்கள் எக்கடனா கட்டுப்பாங்க. வேற பிள்ளைகள் பெற்றோர் அண்ணன் தம்பிங்க எக்கடனா கட்டுப்பாங்க, கடலில் மாட்டி சாவுங்க, நான் இஸ்ரேல் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாரு நிறைய பேர். அடுத்ததாக கல்லறை. இப்போ கீழ்ப்பாக்கன்ற இடத்துல அது சென்னை சிட்டியோட சென்டர் பிளேஸ். அது சென்னை சிட்டியோட சென்டர் பிளேஸ். அங்கே வந்து புதைக்கிறதுக்கு இடமே கிடையாது. இப்படி தான் இருக்கும். இவ்வளோதான் கேப்பு. நடந்து போகிறதுக்கு ஆள் நடந்து போகலாம். அதுவே இப்படி அவன் வளைஞ்சு வளைஞ்சு இவன் ஒருத்தன் இங்கே போச்சிருப்பான், அங்கே போச்சிருப்பான். ஒரு தாறுமாறாக ஒரு லைனாக கிடையாது, ஒரு பிளான் பண்ணுறது கிடையாது. எவன் அங்கே நினைக்கிறாங்க போச்சு போகிறது. இப்போ அம்பத்தூர் கல்லறை வந்து ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும். ஏங்க அதை சமம் பண்ணி அதை அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல.
புதைக்கிறதுக்கு இடம் இல்லாத வேற இடத்துல மேலே மேலே பள்ளத்தை கூட சரி பண்ணுறதுக்கு இவனுக்கு நேரம் கிடையாது. ஒரு தாறுமாறான ஜீவியம், ஒரு தரங்கட்ட ஜீவியம் இன்றைய கிறிஸ்தவர்கள் செய்கிறது. 1000 வசதிகள் இருந்தால் அறிவு இல்லை, அது செய்ததெல்லாம் அறிவீனமான செயல். இப்போ கல்லறை இல்லை, நம்ம ஒரு மனிதனை எந்த இடத்துல போசிட முடியாது. அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடு அப்படி வச்சிருக்கான், அங்கேயும் இடம் இல்லை. இப்போ நிறைய பேர் என்ன செய்ய, ஆவடி அம்பத்தூர்லாம் வந்து பட்டாபுராபால வந்து எங்களுக்கு வேற இடம் கொடுங்க. அப்போ இருக்கிற இடத்த விட 10 கிலோமீட்டர் அதிகமாக தள்ளி, 10 கிலோமீட்டர் அதிகமாக தள்ளி கொடுக்குறாங்க இடத்த. இங்கேருந்து 10 கிலோமீட்டர் போகணும், சத்தோட தூக்கின்னு இப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. இப்போ இது அறிவியல் காலம், 2024 அறிவியல் காலம், அறிவியல் வளர்ந்த காலம். இது எல்லாத்துக்கும் அறிவியல் சாதனை கண்டுபிடிச்சாச்சு. மனுஷனை, மரணித்த மனுஷனை எரிக்கிறதுக்கு மின்மயானம் வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது அதை எரிச்சிட்டு போ, கிறிஸ்தவனா புதைச்சி தான் ஆகணுமாண்ணா. இந்த ஒரு தாறுமாறான ஒரு ஒரு தரங்கட்ட ஒரு ஒரு பைபிள் விளக்கத்தான் இவங்களை இங்க வேறு திசையில் நடத்துங்குது, பிரச்சனைக்குள்ளாக்குது இவங்களுக்கு. இப்போ இவங்க என்ன செய்வாங்க, மருத்துவர்லாம் எழுந்துக்குவாங்க. எரிச்சிட்டா எப்படி எழுந்துக்குவாங்க? ஐயோ நாங்கள் எரிக்க மாட்டோம், எரிக்க மாட்டோம். எரிச்சிட்டா எப்படி எழுந்துக்குவாங்க? எங்கள் அப்பா என் உயிரோட எழுந்துக்கணும், போச்சா தான் எழுந்துக்குவாரு. நீ எலும்பையும் சேர்த்து சாம்பலாக்கிட்ட பார்க்குறிய. எங்கள் அப்பா சாம்பலாக்கிட்டாருன்னா எப்படிப்பா எழுந்துக்குவாரு? பைபிள் எழுதி வச்சுக்கிற உயிரோடு எழுந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் எழுந்துக்குவாங்க, யார் உள்ள ஊருக்கு முன்னால் எழுந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பாவை நான் கிறிஸ்துனாச்சா, எங்கள் அப்பாவை போச்சுட்டேன், எங்கள் அண்ணனை போச்சுட்டேன், எங்கள் அண்ணனை எரிச்சிட்டேன், எப்படி அது சாம்பலாயிட்டா அதுக்கப்புறம் அது உயிர் பெறும் இப்படின்ற பீதி. அங்கே உயிர் தேடுதலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உயிர் தேடுதல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த தாறுமாறான சிந்தனை, தவறான சிந்தனை, சரியான புரிதல் இல்லை, ரகசிய மறைபொருள் அறியல இந்த கிறிஸ்தவர்கள் அனைத்து மதத்தினர் இப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. கிறிஸ்தவத்தை தான் அனைத்து மதத்தினரும் ஃபாலோ பண்றாங்க. இது மாதிரி அறிவியலுக்கு நம்ம அடிபணியணும், அறிவியலுக்கு அடிபணி. இனி ஆளுங்க செல்போன் வச்சுக்கிறல, எந்த வருஷக்காரங்க டிவியை சாத்தான்ற சொன்ன ஆளுங்க இன்னைக்கு ஆளுங்க செல்போனை பாக்கெட் வச்சு பார்த்துக்கிறான். ஒரு தாறுமான தரங்கட்ட புரிதல். இந்த மாதிரி தவறானத்தை மண்ணில் ஏறி போத வழிய ஒரு நல்ல விஷயம் மண்ணில் ஏறுறது ரொம்ப கஷ்டம். எனவே அடுத்து நம்ம பகுதியை பார்ப்போம்.
மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே கொண்டு வராதீங்க.
நான் கூட இல்ல, நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சு யாரு என்னன்னு எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
சொல்றது கேளுங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சுட்டேன் நான்.
ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், என்ன நடக்குதுன்னு தெரியும்.
நான் சொன்ன பதில்ல சொல்றதுக்கு சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
மத்திய அரசு அவங்கள தடுக்கவும் இல்ல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல. நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது. கட்சிங்கிறது ரெண்டாவது. நான் கட்சி இல்லாம பேசுறேன்.
இந்த கட்சிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இது என் ஊரு, இது என் இடம், இது என் மாதா.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா?
கட்சி என் பேர்ல இல்ல, இது யார் பேர்ல இருக்கு?
உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா?
யார் பேர்ல இருக்கு?
உங்க பேர்ல இருக்கா? கோயில் யார் பேர்ல இருக்கா? எல்லா மக்களும் உரிமை இருக்கு.
எல்லா மக்களும் எனக்கு உரிமை இருக்கு.
உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் 10,000 என்ன 10,000 பேர்
எங்க மக்களை அழிக்கிறவங்க எனக்கு உரிமை இருக்கு.
அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தர்மபுரியில் இருக்கிற ஒரு மாதா கோயிலில் போய் மாலை போடுறதுக்காக போறார். அது யார் இவரை போக சொன்னாங்கன்னு தெரியல. பிஜேபி போக சொல்லிச்சா போய் அண்ணாமலை அவர்களே போய் நீங்கள் மாதா சிலைக்கு மாலை போட்டு வாங்க. மாதா சிலைக்கு மாலை போனார் பாருங்க, மக்கள் தடுத்து நிறுத்துறாங்க. உங்க தலைமை தான் அங்கே டெல்லியில் ஆண்டுன்னு இருக்கு, இந்தியாவை ஆண்டுன்னு இருக்காங்க. மணிப்பூர்ல ஏன் மக்களை கொண்டாங்களே, நீங்க ஏன் கேட்டுக்கல? மணிப்பூர்ல மக்களை கொண்டப்போ ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல யாரு அண்ணாமலை அதுக்கெல்லாம் பதில் சொல்லல. ஆனா மாலை போடுறதுல தீவிரமா இருக்கிறார். யாருடைய கட்டாயத்தின் பேர்ல இவர் செய்யறாரா இல்ல அவர் தானா செய்யறாரா? என்ன அவசியம் இப்ப மாதாவுக்கு மாலை போடுறதுக்கு என்ன அவசியம்? இது மாதிரி ஒரு வழிபாட்டு தலம் இருக்கிறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை. ஆலயங்கள், கட்டிட ஆலயங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை. அவன் அவன் சாப்பாட்டுக்கு இல்லாத சாகரம், வியாதி பிடிச்சி சாகரம், அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. சாமிக்கு மாலை போடணும், இந்த மாதிரி தான் இதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு என்ன சொல்றாரு, 10,000 பேர் நான் இறக்கி தர்ணா பண்ணுவேன். ஏன் என்ன அவசியம்? 10,000 பேரை இறக்கி அங்கே தர்ணா பண்ணி நீ மாலை போடுறதுல என்ன அவசியம்? மாலை போடலன்னா மாதா அழுவாங்களா? அண்ணாமலை அவர்களே நீங்கள் மாலை போடலன்னா அழுது கிடப்பா வருஷம் ஃபுல்லாக, நீங்கள் வந்து மாலை போடுங்கன்றாங்களா? மனிதனுடைய மனம் மாற வேண்டும். இங்கே மத விஷயத்தில் மத அடிப்படையில் மனிதனுடைய மனம் மாற வேண்டும். மதத்தின் அடிப்படையில் மத விஷயத்தில் மனிதனுடைய சிந்தனை மாற வேண்டும். மத விஷயத்தில் மனிதனுடைய செயல்பாடுகள் மாற வேண்டும். மத விஷயத்தில் வழிபாட்டு முறைகள் மாற வேண்டும். இந்த கட்டிட வழிபாட்டுகளை வேதம் பைபிள் வெறுக்கிறது. ஆளுக்கு ஒரு கட்டிடம் கட்டிக்கோ, ஆளுக்கு ஒரு பூஜை செய்யி, ஆளுக்கு ஒரு போய் கைத்தட்டிட்டு பாட்டை பாடினாரு, உன் வேலைகளெல்லாம் விட்டுட்டு பாத்ரூம் அழுக்கு பண்ணிட்டு, என்ன சமைச்சதை கழுவி போடாத, கிச்சனை அழுக்க வச்சுட்டு வெள்ளை துணி போட்டுன்னு நீ சர்ச்சுக்கு போட்டு சொல்லலாது. வழிபாடு ஆராதனைன்றதெல்லாம் நம்முடைய அங்கதான், அங்கத்துக்கு செய்தது, நம்முடைய உடலுக்கு செய்த இங்கே ஆராதனை, உடலுக்கு சரீரத்துக்கு செய்வது இங்கே ஒரு சபை. இந்த சரீரத்துக்கு சரீரம் தான் சபை, இந்த சரீரத்துக்கு செய்வது தான் இங்கே வழிபாடு. இன்னைக்கு குழந்தை கூட கண்ணு தெரியாத கண்ணாடி போட்டு என்ன பிரச்சனை?
ஒரு குழந்தையோட இருமலை நிறுத்துறதுக்கு இங்க வழி தெரியல. ஒரு குழந்தையோட சளி, ஒரு 3 வயசு 4 சின்ன குழந்தையோட சளியை நிறுத்துறதுக்கு இங்க ஞானம் கிடையாது, அறிவு கிடையாது இந்த கிறிஸ்தவனுக்கு. நான் மாலை போட போறேன், பூஜை பண்ண போறேன், கை தட்ட போறேன், பாட்டு பாட போறேன், பாஸ்டிங் இருக்க போறேன், கிறிஸ்துமஸ் கொண்டாட போறேன், நியூ இயர் கொண்டாட போறேன். உனக்கு இதெல்லாம் நஷ்டம். உனக்கு ஒரு கிறிஸ்தவ இதெல்லாம் செய்யறவனுக்கு எல்லாம் நஷ்டத்தை தான் உண்டாக்கும், லாபமே இல்லை. இந்த நஷ்டத்தை ஒரு தீவிரமா செய்யறாங்க. நஷ்டம் வர வழி, ஆபத்து வர வழி, தேவையில்லாத வழிகளை தீவிரமா தேடுறாங்க பாருங்க. இந்த மாதிரி மனிதன் இங்க சிந்திச்சா தான் இங்க நல்ல வாழ்க்கை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.